நடிகை disco shanthi வாழ்க்கை வரலாறு. 1980களில் தென்னிந்திய சினிமாவின் அப்போதைய உச்ச நட்சத்திரங்களாக இருந்த ரஜினி, கமல், விஜயகாந்த் போன்றவர்களின் படங்களில் நடித்து தனக்கென தனி ஸ்டைல், நளினம், வசீகரமான மயக்கும் பார்வை, பட்டு போன்ற மேனி என தனித்துவமான பெண்மணியாக மட்டுமின்றி அனைவரும் கொண்டாடும் கவர்ச்சி நாயகியாகவும் வலம் வந்தவர் இவர். தமிழ் திரையுலகில் விஜயலலிதா, ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி, அனுராதா, குயிலி என எத்தனையோ கவர்ச்சி மங்கைகள் தன் ஆட்டத்தால் ரசிகர்களை கலங்கடித்த போதும் டிஸ்கோ சாந்திக்கு என்று தனி இடம் எப்பொழுதுமே உண்டு. இதற்கு என்ன காரணம்? 1990களில் நடிகை சில்க் ஸ்மிதாவிற்கு பின் அவர் இடத்தை ஓரளவு எட்டி பிடித்த ஒரே நடிகை என்ற பெருமை இவருக்கு மட்டுமே இருந்தது. சொல்ல போனால் இவரின் பெயரில் டிஸ்கோ என்று இருந்தாலும் முறைப்படி டிஸ்கோ நடனத்தை கற்று தேர்ந்தவர் இவர் அல்ல. அப்படி இருந்தும் இவர் எப்படி ஆடினாலும் அதை டிஸ்கோவாக ஏற்றுக்கொள்ள அந்த கால ரசிகர்கள் தயாராகவே இருந்தார்களாம். அந்த அளவிற்கு தனது கவர்ச்சி நடனத்தால் தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய பிற மொழிகளிலும் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் இவர். 1985இல் அறிமுகமாகி சுமார் 10 ஆண்டு காலம் தென்னிந்திய சினிமாவையே கலக்கி 7 மொழிகளில் 900 படங்களுக்கு மேல் நடித்துள்ள disco shanthi அவர்களை ஒரு நடன மங்கையாக பார்த்தவுடன் மயங்க வைக்கும் கவர்ச்சி கன்னியாகவே நம்மில் பலருக்கும் தெரியும். ஆனால் திரைக்கு பின்னாலான அவரது நிஜ முகம் பற்றி அவ்வளவாக யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு காலத்தில் இவரது தந்தை CL Anandan அவர்களின் வாள் சண்டை எப்படி எம்ஜிஆருக்கு நிகராக பேசப்பட்டதோ அதே போல் இவரின் உதவும் குணத்தை எம்ஜிஆருக்கு நிகராக 1990களில் பேசிய நபர்களும் பலர் உண்டு. அந்த அளவிற்கு உதவி என்று நாடி வந்தவர்களுக்கு கை வலிக்க வலிக்க வாரி வழங்கும் வள்ளல் குணம் கொண்டவராக இவர் இருந்துள்ளார். இதனாலேயே disco shanthi அவர்களை திரையுலகில் பலரும் இவர் ஒரு பொம்பளை எம்ஜிஆர் என்று கூறும் அளவிற்கு திரையுலகமே கொண்டாடி பெருமைக்குரிய நடனமங்கையாக வலம் வந்த disco shanthi அவர்கள் தமிழ் திரையுலகத்திற்குள் எப்படி வந்தார், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, கதாநாயகியாக அறிமுகமான இவர் கவர்ச்சி நடிகையாக மாற காரணம் என்ன, அப்போது இவர் சந்தித்த சிக்கல்கள் என்ன, குடும்பத்திற்காகவே மெழுகு போல தன்னை உருக்கி தன் உடன்பிறப்புகளை கரையேற்றி வந்த டிஸ்கோ சாந்தியை நடிகர் ஸ்ரீஹரி எப்படி காதலிக்க ஆரம்பித்தார், இருவருக்கும் இடையே இருந்த பரஸ்பரமான உடன்படிக்கை என்ன, நீண்ட கால காத்திருப்புக்கு பின்பு துவங்கிய இவர்களது திருமண வாழ்க்கை சில ஆண்டுகளிலேயே முடிவுக்கு வந்தபோது disco shanthi மனதளவில் எப்படி பாதிக்கப்பட்டார், பிறகு அதிலிருந்து எப்படி மீண்டு வந்தார் போன்ற பலருக்கும் தெரியாத இந்த கவர்ச்சி கண்ணியின் கரைய வைக்கும் காதல் கதையை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் காணப்போகிறோம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்து உங்கள் அன்பை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். திரையுலகில் கவர்ச்சி நாயகியாக மட்டுமே பார்க்கப்பட்டு வந்த disco shanthi அவர்கள் 1965ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த புகழ்பெற்ற நடிகரான விஜயபுரி வீரன் ஆனந்தன் லட்சுமி தம்பதியருக்கு பிறந்த 10 குழந்தைகளில் மூன்றாவது பெண் குழந்தையாக சென்னையில் பிறந்தார். இவரது தந்தை திரைப்படங்களில் டூப் போடாமல் சண்டை காட்சிகளில் துல்லியம் காட்டியதோடு வாள் சண்டையில் பெயர் பெற்ற எம்ஜிஆர் போன்ற பெரிய நடிகர்களுக்கே சவாலாக இருந்தவர். அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற ஹீரோவின் மகள் கடைசி வரை நடனத்துக்காக மட்டுமே பின்னாளில் அறியப்பட்டார் என்பது காலத்தின் கோலம்தான். disco shanthi அவர்களுக்கு படிப்பது என்றால் மிகவும் பிடிக்குமாம். பள்ளிக்கு சென்ற நாட்களில் மிகச்சிறந்த மாணவியாகவே ஆசிரியர்களாலும் சக மாணவிகளாலும் கொண்டாடப்பட்டவருக்கு தான் ஒரு மிகச்சிறந்த மருத்துவராக பின்னாளில் வர வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய கனவாகவே இருந்துள்ளது. ஆனால் காலம் அவரை வேறு விதமாக மாற்றி சினிமாவிற்குள் அதுவும் கவர்ச்சி நாயகியாக அடையாளப்படுத்திவிட்டது. காரணம் அதே படிப்புதான். ஏனெனில் இவரது தந்தை வாள் சண்டையில் வித்தகராக இருந்த போதும் படிப்பு என்ற ஒன்று இல்லாததாலேயே நட்சத்திர கதாநாயகனாக வரவேண்டியவர் நண்பர்களாலேயே ஏமாற்றப்பட்டு நஷ்டங்களை சந்தித்தார். இதனால் சினிமாவில் சம்பாதித்த அனைத்தையும் இழந்த இவர் பட தயாரிப்பிலும் ஈடுபட்டு அதிலும் பெருத்த ஏமாற்றத்தையும் பிரச்சனைகளையும் சந்தித்தார். இதற்கு பிறகு சினிமாவிலும் தொடர் வாய்ப்புகள் கிடைக்காமல் போகவே குடும்பம் மிகவும் வறுமை நிலைக்கு சென்றதோடு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டிய சூழலும் பிள்ளைகளின் படிப்பு பாதியிலேயே தடைபடும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் குடும்ப சூழ்நிலையை மாற்றி வறுமையின் பிடியிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று ஆனந்தனின் மனைவி லட்சுமி அம்மாள் யோசித்த நேரத்தில் நான் இருக்கிறேன், காப்பாற்றுகிறேன் என்று தன் படிப்பை உதறிவிட்டு குடும்பத்திற்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் சினிமாவிற்குள் நுழைய முடிவெடுத்தார் சாந்தி அவர்கள். இதனால் அவரது வாழ்க்கை பயணமே மாறியதோடு அவரது மருத்துவ கனவும் அன்றோடு தகர்ந்து போனது. சினிமாவில் நடிக்க முடிவெடுத்த நேரத்தில் எடுத்த எடுப்பிலேயே மலையாளத்தில் மிகப்பெரிய நட்சத்திரமாக அறியப்படும் மோகன்லால் அவருடன் முதன் முதலாக கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. படத்தின் பெயர் முடிவு செய்யப்படாமலேயே படப்பிடிப்பிற்கான வேலைகள் தொடங்கி அமெரிக்காவில் 40 நாள் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கும் பொழுது படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநரிடையே பிரச்சனை ஏற்பட்டு படம் பாதியிலேயே நின்று போனது. மிகுந்த எதிர்பார்ப்புகளோடு சந்தோஷமாக ஆரம்பித்த சாந்தி அவர்களின் முதல் திரைப்பயணம் பாதியிலேயே நின்றதால் முதலில் வேதனைப்பட்டாலும் பிறகு அடுத்த வாய்ப்பை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார். அடுத்தடுத்த படங்களில் கதாநாயகியாக நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கலாம் என்று சாந்தி நினைத்தாலும் அவருடைய குடும்ப சூழ்நிலை அதற்கு வாய்ப்பளிக்கவில்லை. கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்தி கொண்டு நடித்து வீட்டிற்கு பணம் கொடுக்க வேண்டிய சூழல் இருந்ததால் கிடைத்த எல்லா வாய்ப்புகளிலும் நடிக்க ஆரம்பித்தார். கவர்ச்சி உட்பட. தந்தை ஆனந்தன் அவர்களின் உடல்நிலையும் முடியாமல் போக மருத்துவ செலவு, உடன் பிறந்தவர்களின் படிப்பு என மொத்த பொறுப்பும் சாந்தியை துரத்த வேறு வழியின்றி கிடைக்கும் கதாபாத்திரங்கள் எல்லாம் நடிக்கலாம் என்ற முடிவுக்கு உறுதியாக வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் தான் தமிழ் சினிமாவில் கவர்ச்சி நடனம் ஆடுவதற்கான வாய்ப்பு இவரை தேடி வந்திருக்கிறது. ஆனால் நடனத்திற்கும் அவருக்குமான தொடர்பு வெகு தூரமாம். காரணம், சிறு வயதில் அவர் கொஞ்சம் குண்டாக இருந்ததால் நடனம் ஆடினால் மூச்சு வாங்குமாம். எனவே அது தனக்கு மிகவும் சிரமமாக இருக்கும் என்று கூறி அதற்காகவே பயந்து நடனம் கற்றுக்கொள்ளவில்லையாம். இப்படிப்பட்ட நம்மை பார்த்து நடனமாட கூப்பிடுகிறார்களே, நம்மால் முடியுமா என்று முதலில் யோசித்தவருக்கு குடும்ப சூழ்நிலை கண்முன் வந்து நிற்க, கதாநாயகி கனவுதான் நடக்கவில்லை, நடனத்தையாவது முயற்சித்து பார்ப்போம் என்று குருட்டு நம்பிக்கையில் எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று தைரியமாக படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றிருக்கிறார். படத்தில் பாடலுக்கான நடன ஒத்திகை செய்து கொண்டிருக்கும் பொழுது நடன குரூப்பில் சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் ஆட சாந்தி மட்டும் எப்படி ஆடுவது என்று தெரியாமல் நின்று உள்ளார். உடனே அந்த நடனத்தை கோரியோகிராபி செய்த டான்ஸ் மாஸ்டர் வேறு ஒருவரை திட்டுவது போல சாந்தியை பயங்கர கோபத்துடன் திட்டியிருக்கிறார். தன்னைத்தான் திட்டுகிறார் என்பதை உணர்ந்த சாந்தி அவர்கள் வெளியில் எதுவும் காட்டிக்கொள்ளாது படப்பிடிப்பை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து அன்றிலிருந்து வைராக்கியத்தோடு வீட்டிலேயே தானாக ஆடி கற்றுக்கொண்டதோடு இனி வேறு எந்த மாஸ்டரும் தம்மை திட்டக்கூடாது என்று முடிவெடுத்து குண்டாக இருந்த உடலையும் குறைத்து காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்து வெளியில் நடன பள்ளிக்கும் சென்று நடனம் கற்றுக்கொண்டிருந்திருக்கிறார். அப்படித்தான் தமிழில் 1985ஆம் ஆண்டு இயக்குனர் கோபி இயக்கத்தில் வெள்ளி மனசு படத்தில் ஒய்ஜி மகேந்திரன், ரம்யா கிருஷ்ணன், கவுண்டமணி ஆகியோருடன் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் கவர்ச்சி வேடத்தில் அறிமுகமானார். பிறகு இதே ஆண்டில் கோவை தம்பி தயாரிப்பில் மோகன், லட்சுமி, ரேவதி ஆகியோர் நடித்து வெளிவந்த உதயகீதம் படத்தில் குரூப் டான்சர்களில் ஒருவராக ராணி என்ற கதாபாத்திரத்திலும், சத்யராஜ், சரிதா நடித்து வெளிவந்த சாவி படத்தில் கிளப் டான்சராகவும், கார்த்திக் சுலக்ஷனா நடிப்பில் வெளிவந்த கெட்டிமேளம் படத்தில் கவர்ச்சி கதாபாத்திரத்திலும், விசுவின் சிதம்பர ரகசியம் படத்திலும் கவர்ச்சி ஆஷா என்ற வேடத்திலும் நடித்தார். இதற்கு இடையில் மலையாளத்திலும் மம்மூட்டி நடித்து வெளிவந்த ஆனேரம் அல்புதூரம் என்ற மலையாள படத்தில் டான்சராக அறிமுகமானார். இப்படி ஒரே வருடத்தில் தமிழ், மலையாளம் என 8 படங்களில் நடித்திருந்தாலும் disco shanthi என்ற அடைமொழியோடு ரசிகர்கள் கொண்டாடும் நடன கலைஞராக பிரபலமானது ஆபாவாணன் இயக்கத்தில் வெளிவந்த ஊமை விழிகள் திரைப்படத்திலிருந்துதான். 1986ஆம் ஆண்டு விஜயகாந்த், அருண் பாண்டியன், சந்திரசேகர், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் என ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் நடித்து வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சசிரேகா அவர்களின் குரலில் வரும் ராத்திரி நேரத்து பூஜை என்ற பாடலில் கவர்ச்சி நடனம் ஆடுவார். இந்த பாடல் ரசிகருடைய மிகப்பெரிய வரவேற்பு பெற்றதோடு disco shanthi இந்த பாடலில் தனது நடனத்தின் மூலம் பிரபலமாயிருக்கிறார். இந்த பாடலை இன்று கேட்டாலும் முதலில் நினைவுக்கு வருவது டிஸ்கோ சாந்தியின் நடனமாகத்தான் இருக்கும். இதற்கு பிறகு இவரது நடனத்திற்காகவே தமிழ், மலையாளம் மட்டுமல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் என பிறமொழி படங்களிலும் தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் வர ஆரம்பித்தது. இதனால் disco shanthi அவர்களின் குடும்பம் ஓரளவு வறுமையின் பிடியிலிருந்து மீண்டு முன்னேற ஆரம்பித்ததோடு தம்பி தங்கைகளின் படிப்பும் தங்கு தடையின்றி தொடர ஆரம்பித்தது. அதுவரை சாந்தகுமாரி என்ற பெயரோடு எல்லோராலும் அறியப்பட்டவர் அனைவரின் கவர்ச்சி கன்னியாக வலம் வர ஆரம்பித்ததும் பத்திரிகைகள் இவரது நடனத்தை பார்த்து டிஸ்கோ என்பதை சேர்த்து அவரது பெயரை சுருக்கி disco shanthi என்று எழுத ஆரம்பித்தனர். இதனால் பின்னாளில் பெயர் நிலைத்து அனைவராலும் அந்த பெயராலேயே அழைக்கப்பட்டார். ஊமை விழிகள் படத்தை தொடர்ந்து விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்மதேவதை, சிவாஜி கார்த்திக் நடித்த ராஜமரியாதை, கமல் நடித்த காதல் பரிசு, பிரபு நடித்த உரிமை கீதம், ராமராஜன் நடித்த ராசாவே உன்ன நம்பி, சத்யராஜ் நடித்த புதிய வானம், பாண்டியராஜன் நடித்த பாட்டி சொல்லை தட்டாதே என்று நடித்தவர் தொடர்ந்து நல்லவன், தர்மத்தின் தலைவன், உள்ளத்தில் நல்ல உள்ளம், பொங்கி வரும் காவேரி, சிவா, வெற்றி விழா, வாய்க்கொழுப்பு என ஏராளமான படங்களில் சிறந்த நடன மங்கையாக காட்சியளித்தார். இதில் குறிப்பாக தர்மத்தின் தலைவன் படத்தில் வரும் ஒத்தடி ஒத்தடி பாடல், வெற்றி விழா படத்தில் வரும் disco shanthi ஆடிய கவர்ச்சி பாடல், சிவா படத்தில் வரும் வெள்ளிக்கிழமை தலைமுழுகி போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட் பாடல்களாக அமைந்தன. இப்படி தமிழில் கொடிகட்டி பறக்க ஆரம்பித்த அதே நேரத்தில் தான் தெலுங்கிலும் பிரபலமாக அறியப்படும் ரசிகர்களால் கொண்டாடப்படும் கவர்ச்சி நாயகியாக, நடன மங்கையாக புகழ் பெற்றிருந்தார். இந்த நேரத்தில் தெலுங்கு படம் ஒன்றில் நடனமாடுவதற்காக ஹைதராபாத் சென்றிருந்தார் சாந்தி. அப்போதுதான் தனது கணவரான ஸ்ரீஹரியை அந்த படத்தின் படப்பிடிப்பு தளத்தில் முதன் முதலாக சந்தித்திருக்கிறார். அவர் அந்த படத்தில் துணை வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து நடனமாடுவது போன்ற டான்ஸ் மூவ்மெண்ட் காட்சியில் இருந்திருக்கிறது. அந்த காட்சி படமாக்கப்படும் போது disco shanthi அவருடைய நகம் ஸ்ரீஹரியின் முதுகில் கீறிவிட பதறிப்போன சாந்தி சாரி சொல்லியிருக்கிறார். ஸ்ரீஹரியோ பரவாயில்லங்க, இதெல்லாம் சாதாரணமா நடக்கிறது தான் என்று சொல்லி இருக்கிறார். இந்த நிகழ்வு அவர்கள் காதலிப்பதற்கு தூண்டுகோலாக அமைந்திருக்கிறது. இந்த முதல் சந்திப்பை அவர்கள் காதலாக மாறி இருக்கிறது. ஆனால் இதை அவர்கள் ஒருவருக்கொருவர் காட்டிக்கொள்ளவே இல்லையாம். பிறகு வேறொரு காரணத்திற்காக சாந்தி அவர்களுக்கும் அந்த படத்தின் இயக்குனருக்கும் சண்டை ஏற்பட படப்பிடிப்பில் பாதியில் கிளம்பி விட்டிருக்கிறார் சாந்தி. இதை கேள்விப்பட்ட ஸ்ரீஹரி தொடர்ந்து பலமுறை சாந்தி அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்க எப்ப ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவீங்க என்று கேட்டபடியே இருப்பாராம். ஒரு கட்டத்தில் ஸ்ரீஹரியின் தொந்தரவு தாங்க முடியாமல் பல முறை அவரை கடுமையாக திட்டி இருக்கிறார் சாந்தி. இருந்தும் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எங்கெல்லாம் சாந்திக்கு ஷூட்டிங் இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து விடுவாராம் ஸ்ரீஹரி. ஒரு முறை ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் 420 என்ற படத்தில் ஷூட்டிங்கிற்காக போயிருந்த பொழுது திடீரென்று படப்பிடிப்பு தளத்தில் ஒரே பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்று விசாரித்த போது பிரதமர் ராஜீவ்காந்தியை கொன்று விட்டார்களாம், ஷூட்டிங் கேன்சல் என்று படக்குழு தரப்பில் கூறப்பட்டதோடு எல்லோரையும் ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல் ஒன்றில் பாதுகாப்பாக தங்க வைத்திருக்கிறார்கள். அடுத்த 3 நாட்கள் பிரச்சனை முடிந்து ஓரளவு அமைதி திரும்பிய பிறகு அனைவரையும் ட்ரெயின் ஏற்றி அவரவர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட போதுதான் அங்கு ரயில் நிலையத்திற்கு வந்திருந்த நடிகர் ஸ்ரீஹரி நேராக சாந்தியிடம் சென்று நான் உன்னை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே சாந்தி அவர்களுக்கு ஸ்ரீஹரியை மிகவும் பிடிக்கும் என்பதாலும் குடும்ப சூழ்நிலையை மனதில் வைத்து எதையும் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் எங்க அம்மா கிட்ட வந்து பேசுங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாராம் சாந்தி. அவர்கள் இப்படி கூறியதுதான் தாமதம். அவர் சென்னை சென்று அவர் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாகவே ஸ்ரீஹரி அவரது வீட்டில் இருந்தாராம். சாந்தி தன் அம்மாவிடம் ஏற்கனவே ஸ்ரீஹரி பற்றி சொல்லி இருந்ததால் அவரது அம்மாவிற்கு மிகவும் பிடித்து போனது. எனினும் உடனடியாக என்னால் கல்யாணம் செய்து வைக்க முடியாது, எங்க குடும்பத்தோட பொருளாதார நிலை இன்னும் கொஞ்சம் சரியாக வேண்டி உள்ளது, அதுவரை காத்திருக்க முடியுமா என்று சாந்தி அம்மா ஸ்ரீஹரியிடம் கேட்க அவரும் அதை புரிந்து கொண்டு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். இருந்தும் பொறுக்க முடியாத ஸ்ரீஹரி அதிரடியாக ஒரு செயலை செய்து சாந்தி வீட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு நாள் சாந்தி அவர்களின் அக்கா குழந்தைக்கு மொட்டை அடிக்க சென்னைக்கு அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து போயிருந்த பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீஹரியும் வந்திருந்தாராம். கோவில் கருவறைக்குள் நின்று அனைவரும் சாமி கும்பிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் சாந்தி அவர்களின் கழுத்தில் அங்கிருந்த அம்மன் கழுத்தில் இருந்த தாலி எடுத்து கட்டிவிட்டாராம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்த இந்த நிகழ்வால் குடும்பத்தினர் அனைவரும் முதலில் அதிர்ச்சி அடைந்தாலும் பிறகு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சாந்தி அவர்கள் சாமி கிட்ட எனக்கு நல்ல கணவர் கிடைத்தால் தாலியை உண்டியலில் போடுவதாக வேண்டி இருந்ததால் அவர் கட்டிய தாலியை அப்பொழுதே கழட்டி அங்கிருந்த கோவில் உண்டியலில் காணிக்கையாக போட்டுவிட்டு வெளியே வந்து கருகமணி ஒன்றை வாங்கி தன் கழுத்தில் போட்டுக் கொண்டாராம். சாந்தி அவர்களுக்கு திருமணம் நடந்த தகவலை எந்த மீடியாவுக்கும் சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கும் சொல்லாமல் தனித்தனியாகவே இவர்கள் 2 பேரும் வாழ்ந்துள்ளனர். பிறகு சாந்தி அவர்களின் குடும்பத்தில் இருக்கிற தன் உடன்பிறப்புகள் அனைவரும் நல்லபடியாக செட்டில் ஆன பிறகு 7 வருடம் கழித்து திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தார்களாம். அதுவரை தன் தம்பி தங்கைகளுக்காகவே சொந்த வாழ்க்கையை பற்றி எண்ணாமல் ஒரு தாயை போல அவர்களை வளர்த்த சாந்தி அவர்கள் அவர்களின் சகோதரிக்கு நல்ல வாழ்க்கை அமைந்ததும் அவரின் தம்பி சொந்த காலில் நிற்கும் நிலை வந்ததும் அன்று நிறுத்தியிருக்கிறார் ஆடியதை. இந்த சமயத்தில் ஸ்ரீஹரியும் நடிப்புத்துறையில் படிப்படியாக வளர ஆரம்பித்ததோடு அவருக்கென ஒரு தனி அடையாளத்தை தெலுங்கு திரையுலகில் உருவாக்கி கொண்டிருக்கிறார். இவ்விருவரும் காத்திருந்த இந்த 7 வருட காலத்தில் திரையுலகில் எத்தனையோ மாற்றங்கள், எத்தனையோ வளர்ச்சிகள், பல புது புது நண்பர்களின் அறிமுகம் என மனதை மாற்றக்கூடிய பல நிகழ்வுகள் நடந்தாலும் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருந்த அன்பும் காதலும் இருவருக்கும் இடையே குறையவே இல்லையாம். அந்த அளவிற்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட காதலர்களாக இருவருமே பயணித்து வந்தனர். அந்த சமயத்தில் எத்தனையோ திரையுலக உச்ச நட்சத்திர தம்பதிகள் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக விவாகரத்து செய்து வந்த நிலையில் 7 வருட காலமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு காத்திருப்பிற்கு பிறகு இருவருக்கும் திருமண ஏற்பாடுகள் நடக்க தொடங்கியது. இதனால் திரைத்துறையை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் அழைப்பு கொடுத்து 1996ஆம் ஆண்டு வெளிப்படையாக இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணத்திற்கு முன்பு வரை ஓயாது உழைத்துக் கொண்டிருந்த சாந்தி அவர்களின் வாழ்க்கையில் ஸ்ரீஹரியை திருமணம் செய்து கொண்ட பிறகு ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் நிறைந்து காணப்பட்டிருக்கிறது. இந்த தம்பதியினருக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் பிறந்தனர். இந்நிலையில் அவரது மகள் அக்ஷரா 4 மாத குழந்தையாக இருக்கும் பொழுது உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிருக்கிறார். தனது மகளை பறிகொடுத்த துக்கத்திலிருந்து மீண்டு வர சில நாட்கள் ஆன போதும் தொடர்ந்து திரையுலகில் பயணித்த இருவரும் வாழ்க்கையில் பல உச்சங்களை தொட ஆரம்பித்தனர். ஒருபுறம் கணவர் தெலுங்கு திரையுலகில் குணச்சித்திர வேடங்களில் புது பரிமாணம் எடுத்து வளர்ந்து வர, disco shanthi முழு நேர சமூக சேவை பணிகளில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார். அந்த நேரம் இறந்து போன தனது மகள் அக்ஷராவின் பெயரில் அக்ஷரா ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் ஒரு சேவை அமைப்பை தொடங்கி பலருக்கும் உதவி செய்து வந்திருக்கிறார். சொல்ல போனால் திருமணத்திற்கு அப்புறம் மட்டுமல்ல, திருமணத்திற்கு முன்பும் குடும்பத்திற்காக ஆடி ஆடி கால்கள் தேய்ந்தது போலவே பிறருக்கு கொடுத்து கொடுத்து அவரது கரங்களும் சிவந்தன என்று சொல்லும் அளவிற்கு தன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களை ஏமாற்றி விடாமல் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து அனுப்பும் நபராக இவர் இருந்திருக்கிறார். அப்படித்தான் சினிமா வாய்ப்பு தேடி பெங்களூரில் இருந்து சென்னைக்கு கிளம்பி வந்த இளைஞர் ஒருவருக்கு தன் வீட்டில் தங்க இடம் கொடுத்து உணவளித்து உதவி செய்தார் சாந்தி. அந்த இளைஞர் பெரிய நடிகராக உருவெடுக்காத காலத்திலேயே அவரது நற்பண்புகளை பார்த்து தன் தங்கையை அவருக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார். அவர்தான் பிரகாஷ் ராஜ். இப்படி அன்றும் இன்றும் என்றும் பலருக்கும் உதவும் நல்ல ஆத்மாவான டிஸ்கோ சாந்தியின் வாழ்வில் மீண்டும் மிகப்பெரிய பூகம்பம் வர ஆரம்பித்தது. அவரது வாழ்க்கையையே அது புரட்டி போட்டது. அதுதான் அவரது காதல் கணவர் ஸ்ரீஹரி அவர்களின் இறப்பு. 2013 மும்பையில் ஷூட்டிங்கில் இருந்தபோது திடீரென மயங்கி விழுந்த ஸ்ரீஹரி அங்கிருந்த லீலாவதி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வாழ்வின் பல போராட்டங்களை தனியாக தாங்கிக் கொண்டு எதிர்நீச்சல் அடித்து தனக்கு வந்த தடைகளை எல்லாம் தூர விலக்கிவிட்டு முன்னேறி கொண்டிருந்த சாந்தியின் வாழ்க்கையில் அன்பிற்குரிய கணவரது மரணத்தால் ஸ்தம்பித்து போனது. சாந்திக்கு 2 மகன்கள் மீதான பாசத்தை மீறி கணவரை இழந்த துக்கம் சாந்தியை தூங்க விடாமல் செய்ய இரவு நேரங்களில் தூக்க மாத்திரைகளை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார். நாளடைவில் அதுவே அடிக்ஷன் ஆகி திடீரென ஒரு நாள் தூக்க மாத்திரை இல்லாமல் இனி தன்னால் வாழவே முடியாது என்ற நிலைக்கு சென்றதும் திடீரென சாந்தி விழித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் கணவரின் மறைவிற்கு பிறகு டிஸ்கோ சாந்தியின் வாழ்க்கை சூழலை பற்றி அறிய பெண் நிருபர் ஒருவர் ஹைதராபாத் சென்று இருந்தாராம். பங்களாவில் வேலை பார்த்த பெண்ணிடம் டிஸ்கோ சாந்தியை பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அந்த பெண் நான் தான் disco shanthi என்றதும் மிகவும் அதிர்ந்து விட்டாராம் அந்த நிருபர். காரணம், அந்த அளவு உருமாறி இருந்திருக்கிறார் சாந்தி. அவரை வீட்டிற்குள் அழைத்து சென்று ஒரு சோஃபாவை காட்டி, என் கணவர் இறுதியாக இந்த சோஃபாவில் தான் படுக்க வைத்தனர், அதனால் கடந்த 8 மாதங்களாக இந்த சோஃபாவில் தான் தூங்குகிறேன், பெட்ரூம் பக்கம் போவதே இல்லை என்று கூறினாராம். இப்படியான இக்கட்டான சூழலை கடந்து ஒரு கட்டத்தில் தன் நிலையை உணர்ந்த இவர், கணவர் இறந்து விட்டார், இப்போது தனது மகன்களுக்கு தன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை, அவர்கள் எதிர்கால வாழ்வு தன்னை மட்டுமே நம்பி இருக்கிறது, அப்படி இருக்கும்போது தான் இப்படி துக்கத்தை காரணமாக்கி எந்நேரமும் மாத்திரைகளுக்கு அடிமையாகி சரியாக வேலைக்கு சாப்பிடக்கூட மனமின்றி தன்னை மறந்து தூங்கிக் கொண்டே இருந்தால் தன் மகன்களின் வாழ்க்கை இழந்துவிடும் என்ற அச்சம் அவரை மேற்கொண்டு கவலை அடை செய்தது. அதன் வெளிப்பாடுதான் ஒரு பொதுவெளியில் மனம் திறந்து சொன்ன வார்த்தைகள். நான் என் கணவரது மரணத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் தூக்க மாத்திரைகளுக்கு அடிமையாக இருந்தேன். ஆனால் என் மகன்களின் எதிர்கால வாழ்க்கை குறித்த அபாயம் அடிக்கடி என் மூளையில் ஒலித்துக் கொண்டே இருந்ததால் பெரும் முயற்சி செய்து இப்போது முழுமையாக அந்த அடிக்ஷனில் இருந்து வெளிவந்து விட்டேன். என் மகன்களுக்கு என்னை விட்டால் வேறு யாரும் இல்லை, அவர்களுக்காக நான் எப்போதும் நலமுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். தற்போது எல்லா கவலைகளும் மறந்து தனது 2 மகன்களுடன் ஹைதராபாத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து வரும் சாந்தி கணவரின் ஆசைப்படி தனது மூத்த மகனை நடிகராக்கிவிட்டார். இரண்டாவது மகன் மிகப்பெரிய இயக்குநராக வேண்டும் என்பதுதான் ஸ்ரீஹரியின் விருப்பமாம். அதன்படி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் சாந்தி. மேலும் ஆந்திராவில் இவருக்கு சொந்தமாக பண்ணை நிலம் ஒன்று இருந்திருக்கிறது. அதில் பயிரிடும் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்து மகிழ்வதை கொள்கையாக வைத்திருந்த இவர் கணவரின் மறைவிற்கு பிறகு அதை மறந்து விட்டாராம். அதில் பெரிய அளவில் கவனம் செலுத்தாமல் இருந்திருக்கிறார். இந்நிலையில் தற்பொழுது அந்த உதவியையும் மறுபடியும் செய்து வருவதாகவும், வழிகளில் இருந்து வாழ கற்றுக்கொண்ட யாருமே முழுமையாக எந்தவிதமான அடிக்ஷனில் மூழ்கி போக முடியாது என்பதற்கு டிஸ்கோ சாந்தியின் வாழ்க்கை மிகப்பெரிய சான்று. அதே போல் தோற்றமோ போடும் வேடமோ ஒருவர் குணமாகாது என்பதை நிரூபித்து காட்டியுள்ள சாந்தி படங்களில் ஹீரோயினாக நடிக்கவில்லை என்றாலும் நிஜ வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஹீரோயினாகத்தான் வாழ்ந்து வருகிறார் என்று சொல்ல வேண்டும். இதுவே disco shanthi உடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.